இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths third chapter எடுத்துக்காட்டு 3.15 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். நமக்கு ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் வந்து x cube divide by 9y ஸ்கொயரை 27y divide by x power 5 all பெருக்குங்க. ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள், x power 4 into b square divide by x minus 1ஐ x square minus 1 divide by a power 4 into b கியூபால் பெருக்குக. இப்போ நமக்கு வீதமுறு கோவை கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன மதிப்பு வரும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? பெருக்கலாமா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள், கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டுத்தையும் பெருக்கணும். பெருக்கலாமா? இப்போ என்ன வரும்? எக்ஸ் கியூப் டிவைட் பை 9 y square into 27 ஒய்னு வருமா? Divide by x power 5. இப்போ பெருக்கல் இருக்குது. இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறது நம்ம பெருக்கல் எடுத்து எழுதிட்டோம். சரிங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணும்போது என்ன வரும்ன்ட்டு பாருங்கள். எக்ஸ் கியூப் டிவைட் பை 9 y square into 27 y divide by x power 5. இல்லை நீங்கள் இந்த மாதிரி கொஷின் எடுத்து எழுதிட்டு கூட அடுத்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரிங்களா? எக்ஸ் கியூப் இருக்குது, எக்ஸ் பவர் 5 இருக்குது. கேன்சல் பண்ணால் வரும் கியூபு 5 கேன்சல் ஸ்கொயர் மட்டும் வருமா? ரெண்டு மட்டும் வரும். அதே போல் பாருங்க, இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்குது. இப்போ ஸ்கொயருக்கும் ஒய் கேன்சல் ஆயிருமா? அதே போல் பாருங்கள், ஓர் ஒன்பது ஒன்பது, மூணு ஒன்பது 27. அப்போ என்ன மீதி என்ன இருக்குது? இங்கே பெருக்கல் நமக்கு 3 மட்டும்தான் இருக்குது. டிவைட் பை இங்கே வகுத்தில் நமக்கு என்ன இருக்குது? ஒரு ஒய் இருக்குது. ஏன்னா வந்து ஒய் ஸ்கொயர் ரெண்டு ஒயில் ஒரு ஒய் கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்து எக்ஸ் பவர் 5 3 வந்து கேன்சல் பண்ணிட்டு மீதி ரெண்டு இருக்கா? அந்த எக்ஸ் ஸ்கொயர் எடுத்து முன்னே எழுதிக்கலாமா? எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? அடுத்து பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள், x power 4 into b square divide by x minus 1ஐ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 divide by a power 4 into b cube கொடுத்துருக்காங்களா? ஃபஸ்ட் நம்ம பெருக்கல்ல மட்டும் எழுதிக்கலாமா? இப்போ x power 4 into b square divide by x minus 1 into x square minus 1 divide by a power 4 into b கியூபா. இப்போ என்ன கேன்சல் ஆகுதுன்னு பாருங்கள். எக்ஸ் பவர் 4 இருக்குது, வகுத்தல் நமக்கு எக்ஸ் பவர் 4 கிடையாது. இங்கே பி ஸ்கொயர் இருக்குது. இந்த பி ஸ்கொயருக்கு பி கியூப் இருக்குது. கேன்சல் பண்ணிக்கலாமா? கேன்சல் பண்ண என்ன வரும்? ரெண்டு இங்கே மூணு கேன்சல் பண்ணால் ஒன்று வருமா? இது எக்ஸ் பவர் 4 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். டிவைட் பை எக்ஸ் மைனஸ் 1 இன்ட்டு இப்போ இங்கே எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 இருக்குது. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ 1 ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் இது வந்து 1 ஸ்கொயர், 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் கிடைக்கும். போகுது. 1 square divide by a power 4 into இங்கே ஒரு பி இருக்கா? பி அடுக்கு 1 போட்டால் ஒன்று தான், போடலான்னு ஒன்று தான். இது நமக்கு எப்படி இருக்குது? A square minus b square மெத்தடில் இருக்கா? அப்போ நம்ம எப்படி எழுதலாம்? A plus b into a minus பின்னு எழுதலாமா? ஃபார்முலா படி சைடில் எழுதிக்கோங்க ஃபார்முலா.
மாற்றி எழுதும் போது x power four divide by x minus one into என்ன வரும்? ஏபிக்கு பதில் எக்ஸு ஒன்று இருக்குது. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்று ஒன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று எழுதியாச்சா? Divide by a power four into b. இப்போ பெருக்கல் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ஒன்றுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ஒன்றுக்கும் கேன்சல் ஆகிடுமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? எக்ஸ் பவர் ஃபோர் பெருக்கல் இருக்குது, அப்படி பிரிக்கலாமா? X plus into x plus one divide by என்ன இருக்குது? A power four into b. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.